உலகம் முழுவதும் வாழக்கூடிய அருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி பங்கன் தோழிபங்கன் கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சொன்னாம்பிகை அம்பாசி மீத பீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் ஆதித்ய சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்கர ராகவே கேதவே நமஹா ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குருநாதரையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே அன்பு நேயர்களே குரு பகவான் வக்ரகதி அடைகிறார் குரு பக்ரம் பொதுவாக குரு பகவான் சுபகிரகம் இல்லையா நம்ம எல்லாருக்குமே தெரியும் குரு பகவான் சுபகிரகம் சுபகிரகம் சுபத்துவத்தோடு இருக்கின்ற பொழுது எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் அவனை கட்டி காப்பாற்றி கைப்பிடிச்சி மேலே கொண்டு விற்றுவர் சிக்கல்லாம் வரா மாதிரி இருக்கும் சிக்கல்லையே இருப்பாங்க சட்ட சிக்கலில் போய் மாட்டிப்பாங்க ஆனால் சம்மந்தமே இல்லாமல் ஏதோ ஒரு கிரகம் நல்ல கிரகம் பார்த்தது சுப கிரகம் பார்த்தது அப்படின்னாக்கா நாம் எழுதி கொடுக்கலாம் இவர் நிச்சயமாக இந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்றப்படுவார் நம்ம சொல்லி அனுப்புவோம் ஜோசியர் சொல்லி அனுப்புவார் ஏன் நீங்கள் நிச்சயமாக நல்லா இருப்பீங்க சார் இந்த பிரச்சனை நீங்கள் வெளியில் வந்துருவீங்க சார் போங்க அது என்னைக்குன்னு சொல்ல முடியாது ஆனால் வந்துட்டுருப்பீங்க அப்போ சுபகிரகம் சுபத்துவத்தோடு இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகன் காப்பாற்றப்படுகிறான் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தையோ பெரியவங்களோ யாரோ ஒருத்தர் அதே கிரகம் வலுவிழந்து வலுவிழுந்தனா என்னங்க அஸ்தங்கம் ஜீரோ அல்லது வக்ரம் வக்ரம் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வேலை செய்யும் அஸ்தங்கம்னா ஜீரோ ஆகிடும் அப்போ வக்ரகதி அடைகின்ற பொழுது அந்த சுபகிரகமே ஆனாலும் அது ஐம்பது சதவிகிதம் தான் வேலை செய்யும் அவன் இதெல்லாம் நம்மளுடைய ரிஷிகள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க ஒரு கிரகம் நேர்நிலையில் நிற்கின்ற பொழுது நூறு பர்சன்ட் வேலை செய்யும் வக்ரகதியில் பொழுது ஐம்பது சதவிகிதம் வேலை செய்யும் அஸ்தங்கம் ஆகுமே ஆனால் அது வேலையே செய்ய செயலிழந்து ஜீரோ ஆகிடும்னு சொல்றாங்க அப்போ நம்முடைய ஆதித்யாதி நவகிரக மண்டலத்திலே தேவர்களுக்கு தேவாதி தேவர்களுக்கெல்லாம் பிராமணனாக விளங்கக்கூடியவன் அந்த குரு பகவான் பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் நம்ம எல்லாருடைய புண்ணிய கணக்குகளை அவன் தான் கையில் வச்சுன்னு இருக்கார் பிரஜாபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் இன்னொருத்தவர்கிட்டையும் நம்ம கணக்கெலாம் இருக்குது தர்மராஜன் எம தர்மராஜன் அவர்கிட்டையும் நம்ம பாவ கணக்கெலாம் அவர்கிட்ட இருக்கும் புண்ணிய கணக்கு பூரா நம்ம குரு பகவான்கிட்ட கிட்ட இருக்கும் பிரஜாபதின்னு சொல்லலாம் பிரகஸ்பதின்னு சொல்லலாம் அப்போ நம்முடைய புண்ணிய கணக்குகளை எல்லாம் பார்த்து அதற்கு ஏற்ப பல நல்ல விஷயங்களை பூர்வ புண்ணியத்தின்படி நல்ல பலன்களை நல்ல பாக்யங்களை எல்லாம் வாரி வழங்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் அடைகிறார் வக்ரம்னா என்ன சார் அப்படின்னா சூரியன் ஒரு கிரகத்திற்கு அது எந்த கிரகமாகவே எல்லா கிரகமும் சந்திரனை தவிர எல்லா கிரகமும் வக்ரம் அடையும் நல்லா புரிஞ்சுக்கிறோம் சந்திரனை தவிர சுக்ரன் புதன் செவ்வாய் இவங்க மூணு பேரும் வக்ரம் அடைந்து ரொம்ப ரேர் புதன் அடிக்கடி அஸ்தங்கம் ஆகிடுவார் சுக்கிரன் அஸ்தங்கம் ஆகலாம் செவ்வாய் ஆகலாம் ஆனால் வக்ரம்ங்கிறது ரொம்ப ரேர் அப்போது வக்ரம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் ஃபார்முலா ஒரு கிரகத்திற்கு குறிப்பிட்ட ஒரு கிரகத்திற்கு சூரியன் அஞ்சாம் பாவத்தில் வருகின்ற பொழுது அந்த கிரகம் வக்ரம் அடைகிறது அந்த குறிப்பிட்ட கிரகத்திற்கு அதே சூரியன் எட்டாம் பாவத்திற்கு வருகின்ற பொழுது அந்த வக்ரம் நிவர்த்தி அடைகிறது அப்போ சூரியனை விட்டு விலகி போகிறாங்கன்னு அடுத்த கொஞ்ச நாள் மறைஞ்சி இருக்காங்கன்னு அடுத்த சூரியனுடைய வெளிச்சம் ஒளியை பெறுகின்றது தான் எல்லாருக்கும் சூரியன்ட்டுந்து ஒளியை வாங்கி நம்ம எல்லாருக்கும் பலனை கொடுக்குது அந்த வக்ரகதியில் இருக்கிற போது சூரியன்ட்டு வாங்கக்கூடிய வெளிச்சம் ஒளிய தன்மை குறைகிறது அதனால் அது வக்ரம் அப்போது இந்த இடத்துல குரு பகவான் வக்ரகதி அடைகின்றார் அக்டோபர் மாதம் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை புரிதுங்களா அக்டோபர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி வரையிலும் ஐப்பசி மாதம் முதல் தை மாதம் வரை இங்கே குரு பகவான் வக்ரகதியில் இருக்கின்றார் இந்த காலத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பகவான் என்ன பலனை தரப்போகிறார் அப்படின்னு பார்த்துக்கலாம் பாருங்கள் அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதி அடைகிறார் கன்னி ராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏற்கனவே சனி பகவானுடைய கன்னி கன்னிராசி அன்பர்கள் நல்லா இருந்தாங்க சிறப்பாக இருந்தாங்க எந்த கவலையும் இல்லாமல் அவங்க மட்டும் அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு கஷ்டப்பட்டாலுமே கூட நிம்மதியாக இருந்தாங்கன்னு நம்ம சொல்லலாம் அந்த அளவுக்கு சிறப்பான முறையில் இருந்து வந்த கண்ணிராசி என்பர்களே தேவையில்லாத ஒரு சில பிரச்சனைகள் உங்களை தேடி வந்திருக்கும் சம்மந்தமே இல்லாத ஒரு நபர் ஒன்றுத்துக்கும் உதவாத ஒரு ஜீரோவான ஒரு பர்சனால் அவங்க நிம்மதி கெட்டு இருக்கும் முன்பின் தெரியாத நபர்களால் வரக்கூடிய எழக்கூடிய பிரச்சனைகள் அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள் தலைகுனிவுகள் ஒரு சில சிக்கலில் உள்ள போயிட்டு வெளியில் வர முடியாத ஒரு கடுமையான கால சூழ்நிலைகள் அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகளில் இருப்பீர்களேயானால் கவலை வேண்டாம் கன்னிராசி என்பர்களே ஒன்பதில் இருக்கக்கூடிய குருவும் வக்ரமும் ஏன் சாமி இப்படி சொல்கிறீங்க ஏற்கனவே ஆறு இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரத்தில் இருந்து தான் எங்களை ஆட்டி படைக்கிறாரு கன்னிராசி என்பர்களே உங்கள் கஷ்டத்துக்கு என்ன காரணம்னே உங்களுக்கு தெரியல யார் காரணம்னே சனி பகவான் தான் காரணம் அந்த கர்ம வினை காரகன்தான் காரணமும் அப்போ அவருக்கு சரி பண்ணக்கூடிய இடத்துல நம்முடைய குரு வரப்போகிறார் இன்னும் சொல்லப்போனா ராசி என்பர்களே நீங்க கன்னி ராசி ஆனாலும் கண்ணீர் லக்னம் ஆனாலும் உங்க யாருடைய ஜாதகத்தில் குரு வக்ரம் என்று உள்ளதோ அவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலம் ரொம்ப பெருசா நல்லது நடக்குதோ இல்லையோ நிச்சயமா தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சுங்கிற கதையா அப்படியே கழுத்துக்கு வந்த கத்தி சைடில் லேசாக உரசிட்டு வெளியில் போயிடும் நீங்கள் தப்பிச்சிடுவீங்க இன்றே நல்லது நடக்கும் இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு தள்ளிண்டு போன விஷயங்கள் எல்லாம் கை கூடக்கூடிய தருணம் அப்போ கண்ணீராசி என்பவர்களே இந்த குரு பகவானுடைய வக்ரம் கருணை மிகுந்த கடவுளின் பார்வை உங்கள் மீது படுகின்ற காலம் நீங்கள் மனமுருகி வேண்டியிருப்பீங்க சாமி கிட்டங்க காதலாகி கசிந்து கண்ணீர் வாழ்கி ஓன்னு அழுதிருப்பீங்க போய் கிட்ட உங்களுடைய அந்த கண்ணீர் உங்களுடைய சத்தம் சுவாமியுடைய திருமேனியை தீண்டி இருக்கும் அப்போ நீங்கள் கத்தனை சாமிக்கு கேட்டிருக்கு கடவுளின் கருணை முழுமையாக பெறக்கூடிய காலம் இன்றைக்கே முதல் இன்று முதல் இந்த நிமிடம் முதல் உங்களுக்கு நன்மை நடக்கப் போகிறது கன்னிராசி நேயர்களே அப்போ உங்கள் கஷ்டங்கள் தீரும் உங்களுடைய கவலைகள் தீரும் உங்களுடைய கடன் சுமைகள் தீரும் மெயினாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எந்த மாதிரியான உடல்நிலை கோளாறுகளாக இருந்தாலும் நிறைய கண்ணீராசி அன்பர்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியம் அன்றைக்கெலாம் சொல்கிறாங்க பெரிய செல்வந்தர் மிடிலான ஏஜ் தான் பெரிய செல்வந்தர் பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் சைடில் இருக்காங்க அற்புதமான நல்ல குணம் படைத்தவர்கள் அந்த காலத்தில் அவங்களாம் ஜமீனாக இருந்திருக்கிறாங்க ஆனாலும் உடல்நிலை பாதிப்பு ஸ்டோக் வந்துடுச்சு திடீர்னு அப்புறம் அவங்களுக்கான பரிகார யாகங்கள் நேரில் போய் செஞ்சுட்டு வந்தோம் அப்போ போல் உடல்நிலை குறைவுகள் ஆசன வாய்க்கோளாக இருக்கலாம் டைஜஷன் ப்ராப்ளமாக இருக்கலாம் அடிவயிறு பிரச்சனைகளாக இருக்கலாம் சனியுடைய காரகத்துவம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம் அப்போ கன்னிராசி என்பவர்களே உடல்நிலை பிரச்சனைகள் ஆரோக்கிய குறைவுகள் அல்லது அதிகப்படியான ஒரு மனபயம் மன மனபயம் அல்லது அந்த உடல்நிலை குறைவுகள்னு சொல்லனே அது வந்து டிஃப்ரெண்ட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் கண்டுபிடிக்கவே முடியாது அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் உடல்நிலை குறைவுகள் இருக்குமே ஆனால் இந்த குருவுடைய காலத்தில் அந்த ஆரோக்கிய குறைவு விலகும் ஆரோக்கியத்தில் நல்ல உயர்வு மேம்படும் ஆரோக்கியம் மேம்படும் ஆயுள் பாவங்கள் அதிகரிக்கும் பயம் வேண்டாம் கண்ணிராசி ேயர்கள மெயினாக ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கா தொடர்ந்து அடுத்த அடுத்து அடுத்து குடும்பத்துல யாராவது எடுக்குதா தொடர்ந்து பிரச்சனையை கொடுக்குதா அப்ப ஏதோ ஒரு விஷயம் இடதோஷமாக இருக்கலாம் செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம் அல்லது ஏதோ ஒரு விஷயம் உங்களை தொடர்ந்து துரத்துக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம் அப்போ அந்த இடத்துல நீங்க செய்ய வேண்டிய ஒரு சில பரிகாரங்கள் யாகங்கள் செய்வீர்களே அறிந்து செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும் அடுத்ததாக தொழில் அமைப்புகள் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் அமைப்புகளை பொறுத்த வரையில் எனதருமை கன்னிராசி என்பர்களே பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் பிஸ்னஸ் உங்களுக்கு அதி அற்புதமான முறையில் சக்ஸஸ் ஆகிடும் முழுமையான பலன் கொடுக்கும் நீங்கள் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சர்க்காம் வருமானம் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம் ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம் ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் அரசியல் குடும்பமாக இருக்கலாம் மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் இல்லை மீடியா துறை வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் அன்றைக்கெலாம் நம்ம ஒரு சேனல் ஓனரே பேசுகிறாங்க இப்போ அவங்களால முடியலன்னு இந்த சேனலை வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க யாராவது கேட்டால் கொடுத்தடலாம் சாமி யாராவது கேட்டால் கொடுத்தடலாம் சாமி அந்த அளவுக்கு இருக்குது அந்த மீடியா துறை அப்போ அந்த மாதிரி நீங்கள் மீடியா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் அரசியல் துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் அல்லது பெரிய விவசாயம் பூமிகளை வச்சு விவசாயம் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் பண்ணையார்களாக இருக்கலாம் கால்நடை பண்ணைகள் கோழி பண்ணைகள் பண்ணைகள் தீவன பண்ணைகள் அதே போல் தோப் தோட்டம் தோப்பு துறவு காடுகள் வச்சு விவசாயம் பண்ணக்கூடியவர்கள் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் குரூப் ஆஃப் கம்பெனிஸாக இருக்கலாம் அதே போல் ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய நிறுவனங்களாக இருக்கலாம் டெக்ஸ்டைல்ஸ் பிஸ்னஸ் டோட்டலாக ஒரு பருத்தி விவசாயத்துலேருந்து காட்டன் மில்லு இருந்து கடைசியாக டெக்ஸ்டைல் ஷோரூம் வரையிலும் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் அதே போல் ஸ்கூல் காலேஜஸ் கல்வி நிறுவனங்களாக இருக்கலாம் அப்போது நீங்கள் எந்த துறையை சேர்ந்தவர்களாக இருக்கலாம் எந்த தொழில் செய்பவராக வேண்டுமானாலும் நீங்கள் இருக்கலாம் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் கன்னிராசி என்பர்களே தொழில் சிறப்பானதாக இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் தொழிலில் நல்ல வருமானம் மிகுந்ததாக இருக்கும் வரவு செலவுகள் இருக்கும் உங்கள் தொழிலில் ஏதேனும் கஷ்டங்கள் இருக்குமேயானால் எனக்கு இப்போ சரியாக நடக்க மாட்டேங்குது சாமி எனக்கு சரியாக பிஸ்னஸ் இல்லை இந்த இடத்துல நல்லா இருந்துக்கிட்டு இருந்தது திடீர்னு இப்படி ஆயிடுச்சு அல்லது ஒரு மிஷின் இப்படி வச்சேன் ஒரு ரூம் இப்படி வச்சேன் ஏதோ ஒரு குணஷ்ட வேலை பண்ணியிருப்பீங்க ஏதோ ஒரு சின்ன மாற்றம் செய்திருப்பீர்கள் அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் நிச்சயமாக ராசி என்பவர்களே அந்த தொழில் அமைப்புகள் அந்த தசை அமைப்புகள் மாறும் சின்ன வாஸ்து தோஷமாக இருக்கலாம் அல்லது தச ராசி இல்லாமல் இருக்கலாம் இடதோஷமாகவும் இருக்கலாம் அப்போ இதையெல்லாம் கண்டறிந்து செயல்படுவீர்களேயானால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கின்றது கன்னி ராசி நேயர்களே அதே போலத்தான் உத்தியோகம் வேலை செய்கிற இடம் எனக்கு வேலை கிடைக்குமா சாமி எனக்கு வேலை போயிடுச்சு எனக்கு வேலை கிடைக்குமா நிச்சயமாக ராசி என்பர்களே வேலை வாய்ப்புகள் உருவாகக்கூடிய தருணம் நீங்கள் உலகத்துல எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான் கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தாலும் பிரைவேட் ஜாப்பாக இருந்தாலும் நிச்சயமாக வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும் வேலை செய்கிற இடத்துல ஒரே பிரச்சனையாக இருக்குது சாமி நிம்மதியாகவே இருக்க முடியல அந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய கன்னிராசி என்பர்களே வேலையில் நல்லா சிறந்து விளங்குவீர்கள் எனக்கு வேலை கிடைக்குமா சாமி வேலை போயிடுச்சு நிச்சயமாக இந்த சனி உடைய வக்ரம் உங்களுக்கு நல்ல வேலையை தேடித்தரும் உயர்ந்த உத்தியோகத்தை தேடித்தரும் அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள் அத்தனை விதமான சிக்கல்லிருந்து நீங்கள் வெளிய விடுபடுவீர்கள் கவலை வேண்டாம் கன்னீராசி என்பது அதே போலத்தான் குடும்ப பிரச்சனைகள் கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம் குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம் திருமண பிரச்சனைகளாக இருக்கலாம் காதல் பிரச்சனைகளாக இருக்கலாம் சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம் வம்பு வழக்குகளாக இருக்கலாம் போலீஸ் கேஸாக இருக்கலாம் அப்போ எந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகள் இருந்தாலும் குடும்ப பிரச்சனைகள் விலகி மீண்டும் குடும்பம் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்போ விட்டுக் கொடுப்பவர்கள் கெட்டுப்போவது இல்லை என்ற வார்த்தைக்கு இணங்க எனதமை கன்னிராசி என்பர்களே மிகுந்த நன்மை நடக்கக்கூடிய காலமாக இந்த குரு பகவானுடைய வக்ரம் அமைகிறது அப்போ உங்களுக்கு என்ன வேணும் இந்த நல்ல நாள் நாளில் நல்ல நேரத்தில் உங்களுக்கு என்ன வேண்டும் கண்ணீராசி அன்பர்களுக்கு என்ன நடக்கணும் என்ன வேணும் உங்களுடைய கேள்வி என்ன அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி மிக முக்கியமாக அமைகிறது அப்போ உங்களுடைய தேவை எதுவாக இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பேசும் கடவுளருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்